ஹாய் வீவர்ஸ், செம்மையான அப்டேட்டுங்க. நெருங்கி வரும் ரேவதி, தீபாவை பற்றி உண்மையை உடைத்த கார்த்திக். ஒரு பக்கம் காதலோட கத்திருக்காங்க ரேவதி, மறுபக்கம் வந்து கார்த்தியோட உண்மையை பற்றி எல்லாத்தையும் சொல்ல வர்றாங்க கார்த்தி. இனி என்ன நடக்குன்னு சொல்லி வரக்கூடிய எபிசோடில் பார்க்கலாமா? ஒரு பக்கம் வந்து இத்தனை நாளாக வந்து மகேஷ் மாயா வந்து ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சிட்டு இருந்தாங்க நம்ம ரேவதி. ஆனால் வந்து ரேவதி நினச்சதெல்லாம் தப்பு, நம்ம நினச்சதெல்லாம் ரொம்பவே தப்பு. மகேஷ் மாயாவும் ரொம்பவே கெட்டவங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ராஜா வந்து ரொம்ப நல்லவர். ராஜா வந்து ராஜாவை போய் இப்படிலாம் நினச்சிட்டோமே, நம்ம எவ்வளோ தூரம் வந்து ராஜாவை திட்டிருக்கோம், அவமானப்படுத்திருக்கோம். ஆனால் வந்து இப்போ வரையும் ராஜா வந்து எதுவுமே வந்து சொன்னதே கிடையாது. ராஜா வந்து இப்போ வரையும் நம்மள்கிட்ட வந்து கோவப்பட்டு கூட பேசுனது கிடையாது. எல்லாத்துக்கும் நல்லதான் நினச்சிருக்காரு சொல்லி ரேவதி ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்திகிட்ட வந்து ரொம்பவே தோற்று போய் வந்து சந்திரகலாவும் வந்து சிவனாண்டியும் நிற்கிறாங்க. வந்து கார்த்தி வந்து செம்மையாகவும் வந்து சொல்கிறாரு ஒன்று. என்னன்னு சொல்லும்போது, மேடம் என்ன பழி வாங்குறதுக்காக இவரும் அவங்களும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், இப்போ வந்து ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னு எனக்கு தோணுது மேடம் சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டால் சாமுண்டீஸ்வரிக்கு என்ன கோவம் வருதுன்னா, என்ன சந்திரா இவங்க சொல்கிற மாப்பிள்ளை சொல்கிறதெல்லாம் உண்மையாக கேட்கும். அக்கா அக்கா சத்தியமாக அப்படிலாம் இல்லைக்கா, நான் இங்கே தான் முக்கியம்னு அன்னைக்கே அவரை தூக்கி போட்டு வந்துட்டேங்க்கா, எப்படிக்கா வந்து நான் அவரோட போய் சேர்ந்து வாழ்வேன் சொல்லுங்கக்கான்னு சொல்லும்போது, இல்லை மேடம் எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்கும் மேடம், கண்டிப்பாக வந்து என்ன பழி வாங்குறதுக்காக ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க மேடம், இதுதான் மேடம் உண்மைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மாப்பிள்ளை சொல்கிறது மட்டும் உண்மையாக இருந்துச்சுன்னா அடுத்த செகண்டே வந்து உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவே சந்திரா, கண்டிப்பாக வந்து ஜாக்கிரதையாக இரு சந்திரான்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட சந்திரா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அக்கா இல்லைக்கா உண்மையிலே இல்லைக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வீட்டில் இருக்க எல்லா பேரும் வந்து அப்படியே வந்து சாக்காய் நின்று பார்க்குறாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இங்கிட்டு மாயாவை பார்த்தீங்கன்னா வந்து மாயா வந்து அந்த நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து மகேஷ் வந்து ஞாபகம் நினைவு திரும்பினதுக்கப்புறம் வந்து மாயாவுக்கு வந்து ஃபோன் பண்ணியிருப்பாங்க அந்த நம்பர்லேருந்து. அந்த நம்பரை வந்து திருப்பி வந்து மாயா ஃபோன் பண்ணி இது மாதிரி என் மகேஷ் எங்கே இருக்கான்னு சொல்லி ஆகணும், அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுமேனே தெரியாது, நீங்கள் யாருன்னு சொல்லி கேட்பாங்க. அந்த நர்ஸு வந்து அந்த அதாவது அந்த சிஸ்டர் வந்து பயந்துக்கிட்டு வந்து உட்காந்துருப்பாங்க. கார்த்திகவதி வந்து மகேஷை பார்க்கலான்னு வருவாங்க. மகேஷை பார்க்கலான்னு வரும்போது வந்து ரொம்பவே வந்து வந்து நினைவு திரும்பவும் வந்து படுத்திருப்பார். அப்போ வந்து கார்த்தி சொல்லுவாங்க, அவனுக்கு நினைவு திரும்பிச்சுன்னா நானே வந்து மாயா கிட்டே போய் விட்டுறேன், அதுவரை வந்து மகேஷ் வந்து இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை ரேவதி வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லும்போது, சரி நீங்கள் முன்னாடி வீட்டுக்கு போங்க, நான் வந்து வெளியில் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி, எது வேணுமா ரேவதி சொல்லு ரேவதின்னு கேட்பாங்க. இல்லைங்க எதுவும் வேண்டாம், நான் போய் வெளியில் போயிட்டு வரேன்னு சொல்லி போவாங்க. அப்போ வந்து ஏன்னு கேட்கும்போது, இது மாதிரி அம்மா அப்பாவுக்கு நாளைக்கு வந்து கல்யாணம்னால அவங்கள வந்து மேடையில் ஏற்றி வந்து நான் வந்து அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு பார்க்குறேன், இது வந்து என்னோட கிஃப்டாக இருக்க போது இதை நினச்சிட்டு இருக்க போகிறாங்க, என்னை பற்றி யோசிக்கும் போதெல்லாம் இந்த கிஃப்ட் அவங்களுக்கு ஞாபகம் வரணும், அந்த அளவுக்கு அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க போகிறேன்னு சொல்லுவாங்க. சரி இதுவும் நல்ல ஐடியா தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் ரேவதி பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து ஆஸ்திரேலியா போக மாட்டாங்க. ஆஸ்திரேலியா போகாத முன்னிக்கே வந்து எல்லா உண்மையும் வந்து கார்த்தி மேலே வந்து லவ் வந்துரு போது அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து எப்படி வந்து ரேவதி வந்து ஆஸ்திரேலியா போக மாட்டாங்க, கார்த்தி மேலே வந்து லவ் எபிசோடு தான் இன்னும் வரப்போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.